இங்க வந்து ஒரு விஷயம் கத்துக்கிட்டது என்னன்னா, மலையாளம் கவிதை அப்படின்னாலே பாடுறீங்க இல்லையா, பாட்டா பாடுறீங்க. அவங்க பா பேசும்போது கூட கவிதையே பாட்டா பாடுறீங்க. ஆனா நாங்க தமிழ்ல வந்து கவிதைன்னா கவிதை வாசிக்கிறது தான் எங்களோட மரபு. அதனால நான் ஒரு கவிதை வாசிக்கிறேன். இது பெண்களுக்கான கவிதை. நான் வாசிச்சு முடிச்ச உடனே இதுல இருந்து கேள்வி கேட்பேன், உங்களுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு என்ன புரிஞ்சுதுன்னு சொல்லணும், சரியா? விரதம் எழுப்பிய இரவுகளில் மூடிய அறையில் நெட்டியொலியும் சகத்தோழியின் கடைசி மழலையின் அழுக்குரலும் மறுநாள் வரை மண்டைக்குள் குடைந்து உள்ளங்கை வேர்வைக்குள் எண்ணங்களை அசை போட்டு பயணச்சீட்டை கசக்கும் நம்பிக்கையற்ற முப்பது. தாய்மை பெற தவம் இருந்து வரம் கிடைக்காமல் போனதற்கு காரணம் இவள் இல்லை என்று சான்று தந்தும் இவள் இளமையெல்லாம் அள்ளி தின்ற பிறகு இவளை ஒதுக்கி வைத்து அவன் புது மாப்பிள்ளை ஆகி போனான். புது பொண்டாட்டியும் மலடி என இவளை போலவே பெயர் எடுப்பாள் என ஏளன சிரிப்பில் வேடிக்கை பார்த்தாலும் பயண மிகுதியில் விட்டு சென்ற ஒற்றை செருப்பாய் தன்னை உணரும் ஓடாய் தேய்ந்தவன். ஓடிப்போன கணவன் தந்த ஒற்றை பிள்ளையை வீதியில் விட்டு தனக்கென வாழ்வதற்காக புது தாம்பத்தியத்தில் காலூன்றாமல் பிள்ளை வளர்ப்பில் அகம் மகிழ்ந்து அவளுக்காக தொண்டை குழியில் ஈரம் வற்ற காய்கறிகளை கூவி விற்று பிள்ளையின் எதிர்காலத்திற்காக தமது நிகழ்காலத்தை மறக்கும் கண்ணியத்தாய். சீழ்வடியும் புண்ணில் ஈ போல மொய்க்கும் பணியிடத்து நிர்வாகிகள் வறுமையை உடுத்தும் ஆடையிலும் எதிர்பார்க்கும் சபல பார்வைகள் சல்லடையாய் உடலை துளைக்கும் நகைச்சுவை என்ற பெயரில் கேட்கவே கூசும் சொற்களையும் செவிமடுத்து வெளிவந்தால் பேருந்திலும் கூடையிலிருந்து விடும் தக்காளி போல மேலே விழுந்து உரசும் பயண மன்மதன்களின் நசுக்கல்கள் வேறு வழியில்லாமல் வலியோடு இவற்றை தாங்கிக் கொள்ளும் பொறுமைசாலி. கொட்டி கொடுத்து கரை சேர்த்து வாழும் முன்னே வண்ணம் இழந்து மூடியாக முடக்கிவிட்டு கைம்பெண் என்றெழுதி பொட்டு வைத்துக் கொண்டு துருப்பிடித்த பிடிமானமும் தராமல் அமங்கலி என ஒதுக்கி வைக்கப்படும் சமூக கட்டுக்குள் அடைப்பட்டவள். ஒரே இடத்தில் நின்று சிறகடித்து சுழலும் மின்விசிறியை போல கருவுற்று களிப்பையும் மனதில் அடக்கி பக்குவமாக இருந்து மாதங்கள் பல சுமந்து பெற்றெடுத்தால் கண்ணிலும் காட்டாமல் கள்ளிப்பாலுக்கு கருக தந்த கரு சிசுவை பெண் சிசுவை கண்ணுக்குள்ளே வைத்து கன்னங்களை கண்ணீரால் தினம் கழுவி மனதை கல்லாக்கி கணவன் வீடு திரும்பும் கதியற்ற மருமகள்.
வீட்டு வேலை செய்வதற்கும் படுக்கையில் வேசியாய் இருப்பதற்கும் வரதட்சணையில் வெந்து வதங்குபவளை பேருந்திலும் தன் முன் உட்கார அனுமதிக்காமல் மருமகளின் கால் கடுப்பில் இன்புறும் முன்னாள் மருமகளான இந்நாள் மாமியார். பெண்ணியவாதம், பெண் விடுதலை இந்த வார்த்தைகள் எல்லாம் விசித்திரமாக பார்த்து தங்கள் முகைத்திரைகளை எடுக்கவும் பழகிய வட்டத்திலிருந்து வெளிவரவும் தயங்கும் பல்முகம் கொண்ட இது போன்ற பெண்கள் தான் பெரும்பாலும் பேருந்தில் மட்டுமன்றல்ல சமூகத்திலும் என் சக பயணிகள். எதை பத்தி நான் பேசினேன் புரியுதா? புரிஞ்சுதா ஏதாவது? நான் வந்து பெண்களுக்கான அவலங்களை பத்தி பேசினேன். ஒரு ஆஹ் விடோ பத்தி பேசியிருக்கேன். கல்யாணமே ஆகாத முதிர் கன்னியாக வரதட்சணை கொடுமையால ஆன பெண்களை பத்தி பேசினேன். அப்புறம் வாழ வெட்டியா வீட்டுக்கு திரும்புற பெண்களை பத்தி, அதே மாதிரி கர்ப்பமாயிட்டு விட்டுட்டு போறாங்க இல்லையா, அந்த மாதிரியான அபலையான பெண்களை பத்தி. இது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு கவிதை, சக பயணிகள் இந்த கவிதை. இந்த கவிதைக்கு எனக்கு பரிசெல்லாம் கிடைச்சிருக்கு. அதை உங்களோட பகிர்ந்ததுல ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.